இப்போ பேதுருவா இருக்கிற ஒரு கல்லை சிற்பியா இருக்கிற ஆவியானவர் வீட்டுக்கு தூக்கின்னு வந்துட்டாரு. தூக்கின்னு வந்து வச்சுட்டு அந்த மனுஷனை பார்த்தா அந்த மனுஷனுக்குள்ள ஊறப்பட்ட பலவீனம் இருக்குது. ஒரு சில பலவீனங்கள் வசனத்தை வாசிக்க டைம் இல்லை, நான் ரொம்ப ஈஸியாக சொல்கிறேன். லூக்கா 5ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் அவங்க மீன் பிடிக்க போகிறாங்க. மீன் பிடிக்க போகும்போது ஒரு நாள் முழுவதும் ஆண்டவரே நாங்கள் பிரயாசப்பட்டுட்டோம் ஆண்டவரே, எனக்கு ஒரு மீனும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புலம்புகிற ஒரு மனுஷனா, சோர்ந்து போன ஒரு மனுஷனா பேதுரு இருக்கிறான். ரெண்டாவது மத்தேயு 16:22 அந்த வசனத்தை மட்டும் எடுத்து வாசிங்க. மத்தேயு 16:22.
அப்பொழுது
படிங்க படிங்க படிங்க.
அப்பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உனக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பது இல்லை என்று அவரை கடிந்து கொள்ளத் தொடங்கினான்.
ம் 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 ஆ ஆ தொடங்கிட்டார். நம்மள சொல்லுவாங்களா, பாட்டிங்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டான்னா சொல்லுவாங்க, பாட்டியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டா சொல்லுவாங்க, ஐயோ ஆரம்பிச்சிட்டாயா, இனி வாயை மூடுறதுக்கு சொல்லுங்களேன், வாயை இனி மூடவே முடியாதுன்ற மாதிரி இப்போ இவர் வந்து இயேசுவை கடிந்து கொள்ள தொடங்கிட்டாராம். அப்படின்னு சொன்னா உணர்ச்சி கொந்தளிப்பில் இருக்கிற ஒரு மனுஷன். சிலரை பாருங்களேன், அப்படி தொட்ட உடனே அப்படி புஷ்குன்னு வெடிச்சிருவாங்க. நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? சிலர்லாம் அப்படியே ஒரு பயங்கரமாக பலூன் மாதிரி இப்படி நல்லா உப்பி ஒரு நல்லா சூப்பராக இருப்பாங்க. ஒரு ஊசியை லைட்டாக குத்திட்டீங்கன்னா தெரியாமல் போதும், பட்டுன்னு வெடிச்சிருவாங்க. உணர்ச்சி மிக்க அப்படி பயங்கரமாட்டு, ஆண்டவரே என்ன நீ இப்படி பண்ணிட்ட போயிட்டு வந்துட்டு நம்மளால வாங்க போகன்றோம். அவர் இயேசுனா சொல்லியிருப்பார், நீங்க கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா இவரோட இயேசு சின்ன ஒரு வயசுல இவர் மிரட்ட ஆரம்பிச்சார், இயேசு கிட்ட கோச்சிக்கலாம் ஆரம்பிச்சார், திட்டலாம் ஆரம்பிச்சிட்டார். அப்போ உணர்ச்சி மிக்கவனா இருக்கிற ஆவியானவர் பார்க்குறாரு, அடே நாடா இருந்தாலும் இப்படி இருக்கிறானே அப்படின்னு பார்க்குறாரு. ரெண்டாவது மத்தேயு 26:69 75 வரைக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து தெரியாது அப்படின்னு சொல்லி தெரியாதுன்னு சொல்லி மறுதளிக்கிறவனா இருக்கிறாரு. மாத்திரமல்ல, இயேசுவை சபிக்கிற ஒரு மனுஷனா இருக்கிறார். இயேசுவா அவனும் இவனும் அப்படி ஆகட்டும் இப்படி ஆகட்டும்னு சொல்லி சபிக்கிற ஒரு மனுஷனா பேதுரு அங்கே இருக்கிறார். அப்ப இது என்னன்னா ஒரு பயந்த சுபாவம் உள்ள ஒரு மனுஷன். இயேசுவுக்காக எதையும் செய்வதற்கு முடியாது என்று சொல்லி பயந்து போன ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷனா இருக்கிறான். இப்ப யோவான் 21வது அதிகாரம் கடைசி அதிகாரத்துல 20, 21 எடுத்து நீங்க வாசிச்சீங்கன்னு சொன்னா, அங்க இவரு ஏற்கனவே பின்வாங்கி போயிட்டாரு. இயேசு கிறிஸ்து அவங்ககிட்ட போய் 3 முறை நீ என்னை நேசிக்கிறாயா, அன்பு செய்கிறாயா, என்னுடைய ஆடுங்களை மேயி அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பை கொடுத்துருவாரு. கொடுத்துட்டு இவர் நடந்து வரும்போது பின்னாடி ஒரு சீடன் வருவான். இப்போ இவர் வந்து இயேசுக்கிட்ட ரொம்ப உரிமையாக கேட்குறாரு, இயேசுவே பின்னாடி ஒருத்தன் வரான்ல, அவன் காரியம் என்ன நினைக்கிறீங்க? ஆண்டவர் சொல்றாரு, உன் வேலை என்ன, அதை மட்டும் நீ பாரு, அதை பார்த்துட்டாலே நீ நல்லா இருப்ப. அப்போ இது எது குறிக்குதுன்னு சொன்னால் மற்றவங்க விஷயத்துல மூக்கு நுழைக்கிற தன்மை. அப்போ ஒரு சபை இருக்குது அல்லது ஒரு குடும்பம் இருக்குன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு தலைவர் இருப்பார். அவர் யாருங்க? அவரு குடும்ப தலைவர் யாருங்க? ஆமாம், அப்பா தான் குடும்ப தலைவர். சில இடத்துல பிள்ளைங்க அப்பாவுக்கு மிஞ்சி பேச ஆரம்பிச்சிருவாங்க, அது தப்பு. சபையில் ஒரு தலைவர் இருக்கிறார், இயேசு கர்த்தர் சொல்கிறேன். ஒரு ஊழியக்காரர் மேய்ப்பர் இருக்கிறாருன்னா மேய்ப்பருக்கு கீழே ஒரு சில பொறுப்புகள் இருப்பாங்க. அவங்களும் அந்தந்த பொறுப்புகளில் ஒழுங்காக இருந்துட்டா அவங்க அவங்க ஊழியத்தில் அது நல்லதாக இருக்கும். சிலர் என்ன பண்ணுவாங்க, மூப்பருக்கு ஆலோசனை கொடுப்பாங்க, அல்லது பாஸ்டருக்கு ஆலோசனை கொடுப்பாங்க. யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது அவங்களுக்கு? இல்லை. இயேசுவே பேதுரை பத்தின சொல்றார், உன் வேலையை பார்த்துன்னு போ, உனக்கு என்ன வேலை அதை நீ செய்யணும் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே சொல்லி கொடுக்குறாரு. அப்போ மற்றவங்க விஷயத்தில் மூக்கம் நுழைச்சி நிறைய பேருக்கு மற்றவங்களை குறித்து கேட்க ரொம்ப ஆர்வம் இருக்கும். ஆனால் சொந்த கணவனை குறித்து பிள்ளைங்களை குறித்து நீங்கள் கேட்டு பாருங்க, கத்திரிக்கோலை போட்டு மூடி வச்சிருப்பாங்க, 15 தையல் போட்டு வச்சிருப்பாங்க, நீங்கள் பிரிக்கவே முடியாது. ஆனால் மற்ற ஊரில் இருக்கிற எல்லா கதையும் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். காது அப்படி பிசுக்குன்னு பெருசாகிடும். ஆமாம்மா, நீங்கள் கிராஃபிக்காக இருந்தால் இந்த காது தூக்கி இவ்வளோ பெருசாக வச்சுட்டா என்ன நடக்குது? ஆனால் ஏங்க ஸ்டேர் உங்க அவங்க தெரியாது. அப்போ மற்றவங்க விஷயத்தில் மூக்கு நுழைக்கக்கூடிய ஒரு சிந்தனை, ஒரு சுபாவம் பேதுருக்கிட்ட இருக்குது. ஆவியானவர் பார்க்குற, அடப்பாவி இப்படி இருக்கிறாடா நீ அப்படின்னு நினச்சுன்னுக்கிறேன். இன்னும் ஒன்று, யோவான் 13:37 டக்குன்னு வாசிங்களேன், அதை நம்ம தான் அங்கே காட்டும். யோவான் 13:37 டக்குன்னு.
பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நான் இப்போது உமக்கு பின்னே ஏன் வரக்கூடாது?
ஆ ஆ ஆ ஆமாம், ம், யாருங்க?
உமக்காக என் ஜீவனையும் கொடுப்பேன் என்றான்.
ஆமாம்மா, யார் சொல்கிறதுங்க? ஆமாம்மா, அவர் எப்படி சொல்ற, ஆண்டவரே என்ன இப்படி சொல்லிட்டீங்க நீங்கள், எப்படி நான் உங்க கூட வரக்கூடாது? நான் உங்க கூட வந்தேன்னா உங்களுக்காக என் ஜீவனையும் கொடுப்பேன். அப்படியாப்பா, என்னது கொடுப்பேன்?
ஜீவனை.
எனக்கு சாவரம் எவனும் வேணாம், எனக்கு வாழறவன் தான் வேணும். நீ செத்து போனா என் ஊழியத்தை எவன் செய்வான்? அதனால ஆண்டவர் சொல்றாரு, நீ ஏப்பா சொல்ற, நீ சாகவே மாட்ட, உன் கூட இருக்கிற எல்லாரும் சாவடிச்சிடுவ, ஏன்னா நீ 3 முறை என்ன நீ மறுதளிச்சிருவாடா சாமி அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. பேதுரு அப்படி உணர்ச்சி மிக்கவரும், அப்படி பயங்கரம். அப்படி இங்க கூட பாருங்களேன், ஏதாவது ஒரு காரியம் நான் வெட்டிடுவேன் முட்டிடுவேன் கட்டிடுவேன். ஆனா அதுக்கப்புறம் அவங்கள தேடுங்க, ஆளே கிடைக்க மாட்டாங்க. ஆமா, தேடினாலும் ஓடினாலும் அவங்க கிடைக்க மாட்டாங்க. காரணம், அவங்களுக்கு வேற எங்க ஒரு இடத்துல புட்டுன்னு இருக்கும், அங்க ஓடிட்டு இருப்பாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ அப்படி எனக்காக சாக போற, உன்னை சாகுறதுக்காக நான் 3.5 வருஷமா நான் உன்னை கூட்டு வந்து வச்சு உன் கூட போராடி நான் இப்போ உனக்கு என்னை வெளிப்படுத்திருக்கிறேன், நீ வாங்கணும்டா சாமி. ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், நீ 3 முறை என்னை நீ காட்டி அதை மறுதளிக்க போற அப்படின்னு சொல்றாரு. இவர் ரொம்ப வீராப்பு மிக்கர். இன்னைக்கு இதெல்லாம் இன்னும் ஒரு காரியத்தை பார்த்துட்டு அப்புறம் அவங்களாம் யாருன்னு சொல்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு ஆள். இப்போ கடைசியாக ஒரே ஒரு சுபாவத்தை அவர்கிட்ட பார்க்க போகிறோம். யோவான் 21 3வது வசனத்தில், இல்லை வாசிக்க வேணாம், டைம் இல்லை. அவர் என்ன பண்ணாரு, நல்லா இருந்தானுங்க சீடருங்க, அவனுக்கிட்ட போய் எப்பா நான் மீன் பிடிக்க போறேன்டா, யாரெல்லாம் வரீங்கடா வாங்கடா அப்படின்னு கூப்பிட்டு சும்மா உட்காந்து கூப்பிட்டு மீன் பிடிக்கட்டுன்னு போயிட்டார்.
இதாங்க நடக்குது, இப்படித்தான் நடக்குது. அவன் ஒழுங்கா இயேசு கிறிஸ்து ஏதோ மறிச்சிட்டாரு போயிட்டார் வரேன்னு சொன்னாரு, நம்ம காத்துன்னு இருப்போம்னு காத்துனுக்கிறான். இவரு ரொம்ப துணிச்சல் ஆளு, ரொம்ப துருதுருப்பான ஆளு. இவரு என்ன பண்றாரு, வாங்கடா மீன் பிடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லி யாராவது கூட்டின்னு போறான். இவன் கூட இருக்கிறவனுக்கே குழி பறிக்கிற ஒரு சிந்தனை. இது எதை குறிக்குதுன்னா பழைய சிந்தனைக்கு அடிக்கடி போயிடுது. நாம கூட சில நேரங்கள் அப்படித்தான் பாருங்களேன், ரசிக்கப்பட்டு நல்லா பரிசுத்தமாக இருந்தாலும் அடிக்கடி கொஞ்சம் ஊர் சுத்த போயிட்டு வருவோம் ஜாலியாக, அப்படியே வக்காசு போயிட்டு வருவோம், அப்படியே பழைய இடத்துக்கு போயிட்டு வருவோம். பழைய கோபம், பழைய பாவம், பழைய சாபம், பழைய அது, பழைய கொலை கொள்ளை அப்படி போயிட்டு அப்படி ஜாலியாக போயிட்டு நின்று திரும்பி பார்க்கும் பார்த்தா நம்ம தேமன்னு நிற்போம், நமக்கு பின்னாடி நிற்கிறதெல்லாம் பேயா நிற்கும். ஐயோயோ நான் எங்கே ரொம்ப தூரம் வந்துட்டேன்னு சொல்லிட்டு அப்போ தான் பயந்து திரும்ப ஓட அந்த நின்று பார்க்கும்போது அந்த இடத்துல நீங்கள் ரொம்ப கிலோமீட்டர் தூரம் போயிட்டு இருப்பீங்க. அதான் செஞ்சுன்னுக்கிறாரு பேதுரு. இப்போ ஆவியானவர் தெரியாத தனமாக காசை கொடுத்து அந்த சிலையை வாங்கி, அந்த கல்லை வாங்கின அந்த சிற்பியை போல வீட்டில் கொண்டு வந்து வச்சு பார்த்தா இவ்வளோ சோர்ந்து போனவனாக இருக்கிறான், உணர்ச்சி மிக்கவனாக இருக்கிறான், பயந்தவனாக இருக்கிறான், மற்றவங்க காரியத்தில் மூக்கு நுழைக்கிறவனாக இருக்கிறான், அசட்டு துணிச்சல் உள்ளவனாக இருக்கிறான், பழைய நிலைமைக்கு திரும்பி போனவனாக இருக்கிறான். இப்போ அந்த பேதுரு இங்கே யாருங்க இன்னைக்கு? அன்னைக்கு ஒரு பேதுரு, இன்னைக்கு ஒரு 30 40 50 பேதுரு இங்கே உட்காந்துன்னு இருக்கிறோம்ல. உங்களையும் என்ன இன்னைக்கு ஆவியானவர் பார்த்தாலும் இதில் இருக்கிற எல்லாமே உங்ககிட்ட இல்லாமல் இருந்தாலும், அல்லது நான் சொல்லாத இன்னும் அநேக காரியங்கள் உங்ககிட்ட என்கிட்ட இருக்குதுல்ல, அப்போ ஆவியானவர் உங்களை என்னையும் அப்படித்தான் பார்க்குறாரு. உங்களுடைய சொந்த காரியத்தை நீங்கள் எவ்வளோ முக்கியமாக பார்க்குறீங்க. இப்போ நான் பேசுனா நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போயிடுவேன், ஆனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறேன். இப்போ சபை காரியம் அப்படின்னும் போது சபையில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் நீங்கள் அசதியாக இருந்தீங்கன்னு சொன்னால், வசனம் சொல்லுது, அந்த 7 சபைகளுக்கு எழுதும்போது ஒரு சபையை சொல்கிறார், நான் விளக்கு தண்டை எடுத்துடுவேன்னு சொல்கிறார். அப்போ உங்களுக்கு நான் ஒரு பொறுப்பு, யாருக்கோ உங்களுக்கு தேவன் ஒரு பொறுப்பு கொடுத்து ஒரு சபையில் வச்சிருக்காருன்னு சொன்னால், அது நீங்கள் பெருக்கிறதுக்காக கூட இருக்கலாம், தண்ணி வாக்குறதுக்காக இருக்கலாம், கேமராவை செய்கிறதா இருக்கலாம், இந்த ஷட்டர் மூடுற வேலையாக இருக்கலாம், மூப்பர் வேலையாக இருக்கலாம், பொறுப்பாளர் வேலையாக இருக்கலாம், டீக்கனாக இருக்கலாம், யாரும் இருக்கலாம், பாஸ்டாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த பொறுப்பை நான் கவனத்தில் வச்சு நான் நடந்தான்னு சொன்னா தான் இந்த பொறுப்புக்கு நான் கணக்கு எழுதின்னு போய் அங்கே கணக்கு கொடுக்கணும். இப்போ என்ன மூப்பர் கணக்கை கேட்டு ஆண்டவர் என்கிட்ட கேட்க போகிறதே கிடையாது. நீ உன் சபையில் மூப்பராக இருந்தே பாஸ்டராக இருக்கிறியா, உன் கணக்கு என்ன காட்டு அப்படின்னு கேட்பார். அப்படி தானே கேட்பாருங்க. அப்போ எல்லா ஊழியத்துக்கும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், நம்ம வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் ஒழுங்காக செஞ்சுன்னுக்குறோம். இப்போ ஆவியானவர் உங்களை என்னையும் பார்க்கும்போது பேதுருவை பார்த்த போல தான் போப்பாரு. இப்போ அந்த பேதுருவை உடனடியாக ஒரே நாளில் என் சிலுவையில் அறையத்துக்கு தலையை காட்டக்கூடிய அளவுக்கு மாற்ற முடியாது. அதுக்கு அவங்க கூட உட்காந்துன்னு போராடுறாரு, அவங்க கூட சண்டை போடுறாரு, அவங்க கூட கெஞ்சுறாரு, அவங்கக்கிட்ட அழுகுறாரு, அவங்ககிட்ட சிரிக்கிறாரு, அவங்ககிட்ட என்னென்னமோ செஞ்சு பார்க்குறாரு. அதை தான் உங்ககிட்டயும் செஞ்சுன்னுக்கிறாரு, என்கிட்டயும் செஞ்சுன்னுக்கிறாரு.